இன்றைக்கி ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. தினைத்துணை உதவி செஞ்சோம்னா அது பனை அளவு நமக்கு பயனை தரும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான கதை. அது மேலை நாட்டில் உண்மையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியும் கூட இது. ஒரு ஏழை சிறுவன் வீதி வழியாக வந்துட்டுருக்கான். பசி அவனுடைய வயிற்றை கிள்ளியது. தன் சட்டைப்பையில் இருந்த நாணயத்தை தொட்டு பார்த்துக்கிறான். புத்தகம் வாங்க வச்சிருக்கக்கூடிய பணம் அது. அதனால் சாப்பிட செலவு செஞ்சிட்டோம்னா புத்தகம் வாங்க முடியாது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற கவலை வேறு அவனுக்கு. பசி தாங்க முடியாத அவன் வந்து சாப்பிட்றதுன்ற முடிவுக்கு வரான். அங்கிருந்த ஒரு வீட்டு கதவை தட்டுறான். ஒரு பெண்மணி வந்து கதவை திறக்கிறாங்க. அவன் பசியோடு இருக்கிறான்னு தெரிஞ்சது. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே போய் ஒரு பெரிய கிண்ணம் நிறைய பால் கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுக்குறாங்க. பால் முழுவதையும் சாப்பிட்டுட்டு அவன் முடிஞ்ச உடனே அவனுடைய வயிறு நிரம்பிடுச்சு. அந்த சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அவனுடைய முகத்திலிருந்து அந்த மகிழ்ச்சியும் பார்த்துட்டு, இருந்தாலும் மறுபடியும் கேட்கலாமேன்ட்டு அந்த பெண் கேட்குறாங்க, இன்னும் பால் வேண்டுமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அன்போடு கேட்ட உடனே, இல்லை போதும், வயிறு நிரம்பிடுச்சு, எவ்வளோ பணம் தரணும் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். இல்லை, பாலுக்கு விலை கேட்குற அளவுக்கு எங்களுடைய நிலைமை இல்லை, பணம் எதுவும் நீ தர வேண்டாம் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. புத்தகம் வாங்கலாம் அப்படிங்கிற மகிழ்ச்சியில் அங்கேருந்து சந்தோஷமாக போயிடுறான் அந்த பையன். இது நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த பெண்மணி வந்து ஒரு விந்தையான நோய் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகவே இருக்காங்க. அவளை வந்து மருத்துவர்கள் சோதித்து பார்க்குறாங்க. அவர்கள் வந்து சொல்கிறாங்க, கடைசியில் ஒரு புகழ்பெற்ற மருத்துவர் கெல்லின்னு ஒருத்தர் இருக்கார், அவரால் தான் உங்களை வந்து காப்பாற்ற முடியும், உங்களை பார்க்க அவர் நேரம் ஒதுக்குவாரான்னு தெரியல, இருந்தாலும் முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. நோயாளி பற்றிய குறிப்பை வந்து மருத்துவர் கெல்லிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த குறிப்பை பார்க்குறார் கெல்லி. நோயாளியினுடைய ஊரை பற்றி தெரிஞ்ச உடனே சரி நான் மருத்துவம் பார்க்குறேன்னு ஒத்துக்கிறார். கெல்லியினுடைய மருத்துவமனைக்கு அவளை தூக்கிட்டு போகிறாங்க. வாடிய முகத்தோடு ரொம்ப துவண்டு போயிருந்த அவளை பார்த்தாரு அந்த மருத்துவர். அவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்றது அவருடைய நினைவுக்கு வந்தது. கடைசியில் சந்தோஷத்தில் அவருடைய முகம் பொலிவு பெற்றது. ரொம்ப தனி கவனம் செலுத்தி அவளுக்கு மருத்துவம் பார்க்குறார். அடிக்கடி அவளுடைய உடல் நலத்தையும் பற்றி விசாரிக்கிறார். அங்கேயே பல நாட்கள் தங்கி அவள் வந்து ரொம்ப முழுமையாக சிறந்த முறையில் குணமாயிடுறா. மருத்துவமனையிலிருந்து செல்ல வேண்டிய நாளும் வந்தது. மருத்துவ பணியாளர் கொண்டு வந்து ஒரு உரையை கொடுக்குறார். அந்த உரையில் வந்து பிரித்து பார்க்க தயங்குறாவ அந்த பெண் வந்து. இதில் மருத்துவமனை கட்டணம், மருத்துவத்துக்கு செலவான அந்த பணம் எவ்வளவு, அந்த அறுவை சிகிச்சை கட்டணம், மருத்துவர் கெல்லியினுடைய அந்த கட்டணம் எல்லாமே சேர்ந்து நிறைய பணம் அதில் இருக்குமே அப்படிங்கிற ஒரு பயத்தினால அந்த உரையை பிரிக்கிறதுக்கு யோசிக்கிறா. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சேமித்த பணத்தை இன்றைக்கி இழந்துருவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவளுக்கு வந்து மனசு கலங்கி போய் கண்ணில் நீர் வருது. ஒரு வழியாக மனதை தேற்றிக்கிட்டு அந்த உரையை பிரித்து பார்க்குறா. அதிலிருந்த தொகையை பார்த்து இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாகின்றாள். என்ன அப்படின்னா, அதில் கட்டணம் எதுவுமே குறிப்பிடப்படலை. அதுக்கு பதிலாக என்ன எழுதியிருந்தது தெரியுமா? தாங்கள் தந்த ஒரு கிண்ணம் பாலுக்கு பணம் தரப்பட்டு விட்டது. தாங்கள் தந்த ஒரு கிண்ணம் பாலுக்கு பணம் தரப்பட்டு விட்டது.
என்று சொல்லி கீழே கையெழுத்தில் மருத்துவர் கெல்லி என்று கையொப்பமிடப்பட்டிருந்தது. அப்படியே ஆச்சரியத்தில் அவளும் அப்படியே தன்னை மறந்து அதை அந்த நினைவுகளெல்லாம் தன்னுடைய மனசு கொண்டு வரா, அதை எண்ணி பார்க்கின்றாள். ஏன்னா எப்போதோ ஒரு கிண்ணம் பால் ஒரு குழந்தைக்கு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பிள்ளை தான் இந்த டாக்டர் போல அப்படின்னு நினச்சி அவள் மனசு சந்தோஷப்படுது. அப்போது நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். ஒருவருக்கு ஒரு உதவி எப்போவோ செஞ்சிருந்தோம்னா அந்த நன்றியினுடைய பயனை வந்து எப்போ அந்த நன்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க வேணாம், தானாகவே வந்து சேரும். தனக்குன்னு இருந்தது வந்து சேரும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. ஒரு காலத்தில் நல்லா வளரக்கூடிய தென்னம்பிள்ளைக்கு நீர் விட்டோம்னா அந்த நீரை வேர் வழியாக உண்டு நீர் அருந்தி அந்த தண்ணீரை வந்து தலை வழியாக இளநீராக தந்து நமக்கு பயன் பெறச் செய்கின்ற அந்த தேங்காய் தென்னை மரத்தினுடைய இயல்பு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ஒரு முறை சின்ன உதவி செஞ்சால் கூட போதும், அது பல மடங்கு மேலான உதவியை வந்து நமக்கு தரக்கூடியது. என்றாவது ஒரு நாள் அந்த மேலான உதவி நமக்கு வந்து சேரும் என்பதை உணர்த்தக்கூடிய அந்த மூதுரை என்ற ஔவையினுடைய பாட்டுக்கேற்ற ஒரு அற்புதமான கதை தான் இந்த கதை. அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன்.